வணக்கம். சாட்டையை சுழற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின். உளவுத்துறையில் 2 டாப் அதிகாரிகள் மாற்றம், களமிறக்கப்பட்ட 2 மாஸ்டர் மைண்ட், ஆடிப்போன ulavuthurai. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எழுந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் புகார்களை வைத்து வருகின்றனர். பல்வேறு பகுதிகளில் சட்டம் அதிகரித்த கொலைகள் இதற்கு ஒரு காரணம். அதோடு இல்லாமல் கள்ளக்குறிச்சி விவகாரமும் மிகப்பெரிய அளவில் மக்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசின் உளவுத்துறையின் தோல்வியாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவர்களிடம் கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. எப்படி அரசுக்கு தெரியாமல் இது நடந்திருக்கும்? உளவுத்துறை எங்கே சொதப்பியது? எப்படி உங்களுக்கு தகவல் கிடைக்காமல் போனது? அல்லது தகவல் கிடைத்தும் அதில் ஏன் ஆக்ஷன் எடுக்கவில்லை? அரசுக்கு இது பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திவிட்டதே, இப்படி இருந்திருக்க கூடாது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிந்து கொண்டுள்ளார். பொதுவாக இது போன்ற விஷயங்கள் உள்ளூர் போலீஸ் அனுமதியின்றி நடக்காது. உள்ளூர் அளவில் போலீஸ் அதிகாரிகள் ஆதரவு தேவை. அது மட்டுமின்றி மேலிடத்தில் உளவுத்துறைக்கு இது தெரியாமல் இருந்திருக்காது. அதையெல்லாம் மீறி இப்படி நடந்திருக்கிறது என்றால் எங்கேயோ பெரிய ஓட்டை இருக்கிறது, அரசியல் ரீதியாக ஏதோ நடந்துள்ளது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தேகப்படுகிறாராம். இதன் காரணமாக வரும் நாட்களில் மொத்தமாக தமிழ்நாடு உளவுத்துறையை மாற்ற முடிவு செய்துள்ளாராம் முதலமைச்சர் ஸ்டாலின். புதிய டாப் அதிகாரிகளை முக்கிய பொறுப்புகளுக்கு கொண்டு வரப்போகிறாராம் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் 2 மாஸ்டர் மைண்ட் அதிகாரிகளை முக்கிய பொறுப்புகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாற்றியுள்ளார். அதாவது தமிழ்நாட்டின் உளவுத்துறையில் திடீரென முக்கியமான மாற்றம் ஒன்று செய்யப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் நடக்கப் போகும் பெரிய மாற்றத்திற்கான முன்னோட்டம் இது என்று தமிழ்நாடு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி சென்னை பெருநகர காவல் உளவுத்துறை பிரிவு ஒன்றின் துணை ஆணையர் அரவிந்த் அவர்கள் திருச்சி தலைமையிட துணை ஆணையராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் சென்னை பெருநகர காவல் சட்டம் ஒழுங்கு பிரிவு இணை ஆணையர் தர்மராஜன் அவர்கள் உளவுத்துறை பிரிவு இணை ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் துணை ஆணையர் அந்தஸ்திலிருந்து உளவுத்துறை பிரிவு 1 இணை ஆணையர் அந்தஸ்திற்கு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதோடு மட்டுமல்லாது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உளவுத்துறையிடம் சில முக்கியமான அறிக்கைகளையும் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்தும் நடிகர் விஜயின் அரசியல் பயணம் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரிப்போர்ட் கேட்டுள்ளதாக தெரிகிறது. கடந்த சில நாட்களாக பல்வேறு விவகாரங்களில் திமுக அரசிற்கு பின்னடைவு ஏற்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் மொத்தமாக தமிழ்நாடு உளவுத்துறையை மாற்றம் செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.